இல்லை இல்லை, சாப்பிட்றதுலாம் இல்லை. இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, ஆமா, இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னா, இப்போ நாம எங்க போறோம்னா, இப்போ எங்க போய்கிட்டு இருக்கோம்னா, இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னா, இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னா, ஃபஸ்ட்டு 25 kg rice கொடுத்துருக்கோம். இல்லை இல்லை, சாப்பிட்றதுக்கெல்லாம் இல்லை, சும்மா பார்க்க தான் வந்தோம். எல்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? Super super super. சரிங்கம்மா, கிளம்புறேன், வரேன், நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக யாரோட முகத்தையும் எடுக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ், ஸோ எடுக்கலை. ஸோ இன்றைக்கி ஒரு ரைஸ் பேக் கொடுத்துருக்கோம். கோமதி, விவேக், பாலா, திவ்யா, சிவா, ஒரு 5 பேர் சேர்ந்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு தோணும். நம்ம சின்ன வயசுல நினச்சி பார்த்துருப்போம், இந்த வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளும் 4 பேர் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு. பட் அப்படி சுச்சுவேஷன் வராது. ஏன்னா நமக்கே 4 பேர் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நிலைமை தான் இருப்போம். ஒவ்வொரு வருஷமும் சரி ஓகே பண்ணுவோம் பண்ணுவோம் நினச்சிட்டு தள்ளிட்டே போவோம். சரி இந்த வருஷம் எப்படியாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு 5 பேர் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இது மாதம் மாதம் தொடரும் நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ராயப்பேட்டை ஹோம் இங்கே தான் இல்லை, இதே மாதிரி எந்த ஹோம் எங்கே இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச சின்ன உதவியை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்களால் 4 பேருக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா நல்லா தானே சொல்லணும்னு தோணுச்சு. பாய். இப்போ நாம் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, கேர்ள்ஸ் இந்த பையன் பைக்கில் பின்னாடி உட்காந்து போகும்போது தான் வீடியோ எடுத்து 30 செகண்ட் ரீல்ஸில் நீ கூறினால் வானம் மாறாதோ அப்படின்னு போடுறாங்கல்ல. ஸோ நான் என்னோட ஓன் வாய்ஸில் பாடியிருக்கேன், எப்படி இருக்குன்றது நீங்களே சொல்லிடுங்க.